வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான அதே சமயம் ரொம்ப சிக்கலான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னென்னா, பாகிஸ்தானோட தென்மேற்கு பகுதியில் இருக்கிற சீனா அதிக முதலீடு செஞ்சிருக்கிற Balochistan பற்றி தான் பேச போகிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வளமான பூமி, ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இந்த பிரச்சனை ஆசியாவோட அரசியல் சூழ்நிலையை மாற்றுற அளவுக்கு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. முதல்ல பலுசிஸ்தானில் என்னென்ன வளங்கள் இருக்குன்னு பார்த்துருவோம். அங்கே காப்பரு, தங்கம், நிலக்கரி, இயற்கை எரிவாயுன்னு நிறைய கனிமங்கள் வந்து இருக்குது. பாகிஸ்தானோட மொத்த கனிம வளங்களில் பெரிய பங்கு இந்த Balochistan கிட்ட தாங்க இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப ஏழ்மையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பொருளாதார ரீதியாக ஓரங்காட்டப்பட்டவங்களாக இருக்காங்க. இதனால் பல வருஷமாக அங்கே அமைதியின்மையும் கிளர்ச்சியும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. 2025 மார்ச் 12ஆம் தேதி Balochistan விடுதலை இராணுவத்தினர் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை வந்து கடத்தினாங்க. குவாட்டா அப்படிங்கிற பகுதியிலிருந்து பெஷாவாருக்கு போயிட்டு இருந்த அந்த ட்ரெயினில் 100க்கும் மேற்பட்ட பயணிகளை வந்து பிணை கைதிகளை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அரசியல் கைதிகளையும் காணாமல் போன பலூச் ஆர்வலர்களையும் விடுதலை செய்யணும்னு அவங்க கோரிக்கை வச்சாங்க. 2 நாள் நடந்த இராணுவ நடவடிக்கைக்கு அப்புறம் 33 தீவிரவாதிகள், 21 பிணை கைதிகள் மற்றும் 4 பாதுகாப்பு படையினர் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த சம்பவம் ஒரு தனிப்பட்ட பயங்கரவாத செயல் இல்லைங்க. பலுசிஸ்தானில் நீண்ட காலமாக நடந்துட்டு இருக்கிற போராட்டத்தோட ஒரு வெளிப்பாடு தான். இந்த பகுதியில் நிறைய இயற்கை வளங்கள் வந்து இருந்தாலும் சுதந்திர இயக்கங்கள், அரசு ஒடுக்குமுறை மற்றும் வெளிநாட்டு தலையீடுன்னு பல காரணங்களால் ஆசியாவிலேயே ரொம்ப நிலையற்ற பகுதியாக இந்த பகுதி வந்து மாறிடுச்சுங்க. பலுசிஸ்தானோட பகுதிகள் வந்து பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான்னு 3 நாடுகள்லையும் பரவி இருக்குங்க. பாகிஸ்தானில் தான் பெரிய பகுதி வந்து இருக்குது. ஈரானில் சிஸ்தான் அப்புறம் Balochistan 2 மாகாணங்கள் வந்து இருக்குங்க. இதோட ப்ரொவின்ஷியல் கேபிட்டல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாட்டாங்க. பனி மூடின மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான பள்ளத்தாக்கில் தான் இந்த Balochistan வந்து அமைஞ்சிருக்கு. சுலைமான் மவுண்டன்ஸ் வடகிழக்கில் இருக்குங்க. மேக்ரான் கோஸ்ட் தென்மேற்கு வரைக்கும் நீண்டு இருக்குது. பலூச் மக்களை வந்து ஒரு இனக்குழுவாக தான் எல்லாரும் பார்க்காங்க. அவங்க 3 நாடுகள்லையும் வாழ்ந்துட்டு தான் வராங்க. அவங்களுக்கு வந்து தேசிய அடையாளங்கள் அப்படிங்கிறத விட பழங்குடிகளாக தான் எல்லாரும் வந்து அவங்கள பார்த்துட்டு வராங்க. மலைகள், பாலைவனங்கள், வளமான பள்ளத்தாக்குகள் மற்றும் அரபிக் கடற்கரைன்னு பலவிதமான நிலப்பகுதிகள் வந்து இந்த பலுசிஸ்தானில் வந்து அமைஞ்சிருக்குங்க. 3,47,190 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட Balochistan பாகிஸ்தானோட பெரிய மாகாணம். ஆனால் மக்கள் தொகை வந்து குறைவாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியோட வளர்ச்சியும் வந்து குறைவாக தான் இருக்குது. நிறைய இயற்கை எரிவாயு, காப்பரு, தங்கம், நிலக்கரி இருந்தாலும் Balochistan பொருளாதார ரீதியாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு தான் சொல்லணும். பாகிஸ்தான் அரசு இந்த பகுதியோட வளங்களை சுரண்டுறாங்கன்னு பலூச் தேசியவாதிகள் வந்து எப்பவும் போல் குற்றம் சாட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. பல வருஷமாக அரசியல் ஒடுக்குமுறை, அடிப்படை வசதிகள் இல்லாமை, பொருளாதார வேறுபாடுன்னு பல காரணங்களால் Balochistan மக்களிடையே கோபம் வந்து பாகிஸ்தான் மீதான கோபம் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. இது கிளர்ச்சிக்கும் பிரிவினைவாதத்துக்கும் காரணமாக அமையுது. மத்திய கிழக்கு, தெற்கு ஆசியா மற்றும் மத்திய ஆசியாவை இணைக்கிற முக்கியமான இடத்துல Balochistan வந்து இருக்கிறதுனால இது அரசியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் வளங்களை சுரண்டுற ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போடுற இடமா மாறிடுச்சு. பாகிஸ்தான் புவியியல் ஆய்வு மையத்தின்படி இரும்பு, தாமிரம், வெள்ளி, மாலிப்டினம், லெட்டு, சிங்கு, குரோமேட்டு, பேரேட்டு, நீலக்கரி, ஜிப்சம், சுண்ணாம்புக்கல், சிலிக்கா மணல் நிறைய கனிமங்கள் வந்து நிரம்பின ஒரு பூமியாக அந்த Balochistan வந்து இருக்குங்க. இதில் சில வளங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய வளங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருக்குங்க. பாகிஸ்தானோட மொத்த நிலக்கரி உற்பத்தியில் 58% பலுசிஸ்தானில் இருந்தால் வருது. அங்கே ஜிப்சம் மற்றும் ஃப்ளோரைட் நிறைய இருக்குது. எண்ணெய் மற்றும் எரிவாயு தவிர மற்ற கனிமங்கள் மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் முக்கியமான வளங்களில் மத்திய அரசு தலையிடுறதுனால வருவாய் பங்கீடில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. பாகிஸ்தானோட மொத்த கனிம மற்றும் எரிசக்தி வளங்களில் 20% பலுசிஸ்தானில் இருந்தாலும் அது பொருளாதார ரீதியாக ரொம்ப புறக்கணிக்கப்பட்ட பகுதியாக தாங்க இருக்குது. கனிமங்கள் மட்டும் இல்லாமல் பலுசிஸ்தானில் நிறைய பழங்களும் வந்து விளைஞ்சிட்டு இருக்குங்க. பலுசிஸ்தானோட ஃபெர்டைல் லேண்ட்ஸ்னால பாகிஸ்தான்ஸ் ஃப்ரூட் பேஸ்கெட்டும் பலுசிஸ்தானை வந்து சொல்கிறாங்க. பாகிஸ்தானோட திராட்சை, செர்ரி, பாதாம் உற்பத்தியில் 90%, பீச், மாதுளை, ஆப்ரிகாட் உற்பத்தியில் 60%, ஆப்பிள் உற்பத்தியில் 34%, பேரிச்சை உற்பத்தியில் 70% பலுசிஸ்தானில் இருந்து தான் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் முதலீடு இல்லாதனாலையும் அடிப்படை வசதிகள் வந்து இல்லாதனாலையும் பல காரணங்களால் இந்த வளங்கள் வந்து முழுமையாக பயன்படுத்தாமலே இருக்குது. பலுசிஸ்தானில் இருக்கிற சேண்டா கோல்டு அப்புறம் தாமிர சுரங்கத்தோட லாபத்தில் பெரிய பங்கு சீன கம்பெனிக்கும் பாகிஸ்தான் மத்திய அரசுக்கும் போயிறதுனால Balochistan மாநில அரசுக்கு வெறும் 5% தான் வருவாய் வந்து கிடச்சிட்டு இருக்குங்க. அங்கே வேலை செய்கிற உள்ளூர் மக்களுக்கு குறைந்த சம்பளமும் பாதுகாப்பு இல்லாத வேலைகள் மட்டும்தான் கிடச்சிக்கிட்டே இருக்குது. முக்கியமான வேலைகள் அவங்களுக்கு கிடைக்காம போயிடுதுங்க. பலுசிஸ்தானோட மனித வளர்ச்சி குறியீடு, மருத்துவம், கல்வி, அடிப்படை வசதிகள்னு எதுவுமே சரியா இல்லை. இது வந்து கிளர்ச்சிக்கு காரணமாக அமையுது. பலுசிஸ்தானோட சுயேட்சைக்கான போராட்டம் பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்ச 1947 இருந்தே நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் சமீப காலங்களில் இது இன்னும் தீவிரமாயிருக்கு. பாகிஸ்தான் அரசும் சீன முதலீட்டாளர்களும் அவங்களுடைய வளங்களை வந்து சுரண்டுறதுனால 2018 BLA, BRA, BLFனு நிறைய பல பிரிவினைவாத குழுக்கள் வந்து ஒன்றா சேர்ந்து பலோச் ராஜி அஜாய் சங்கர் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த பிரிவினைவாத இயக்கம் படித்த பலூச் இளைஞர் மத்தியில் அதிக வரவேற்பு வந்து பெற்றிருக்குங்க. 2022 ஒரு பெண் பட்டதாரி Balochistan விடுதலை இராணுவத்துக்காக கராச்சி பல்கலைக்கழகத்தில் சீன ஆசிரியர்கள் மேலே தற்கொலை தாக்குதலை வந்து ஈடுபட்டிருக்காங்க. அரசோட தவறான கொள்கைகள்னால இந்த மாதிரி படித்த இளைஞர்கள் வந்து தவறான வழியில் போய்கிட்டு இருக்காங்க.
சமீபத்தில் இந்த கூட்டணி பலூச் தேசிய இராணுவமாக மாறி இருக்குங்க. பாகிஸ்தான் இராணுவத்தையும் சீன ஆதிக்கத்தையும் எதிர்க்கிறது தான் இவங்களுடைய லட்சியமாக வச்சுருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கு பாகிஸ்தான் அரசு இராணுவ ஒடுக்குமுறை மற்றும் மனித உரிமை மீறல்னு பல நடவடிக்கைகளை வந்து எடுத்துகிட்டு வருது. நூற்றுக்கணக்கான பலூச் ஆர்வலர்களும் பொதுமக்களும் காணாமல் போயிட்டே இருக்காங்க. பாதுகாப்பு படையினர் வந்து துன்புறுத்துறாங்க. அதிகப்படியான பலத்தை வந்து இந்த மக்கள் மீது பயன்படுத்துகிறாங்க. அரசாங்கத்தோட ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்குறவங்க வந்து குறி வச்சு தாக்கப்படுறாங்க. சமீப காலங்களில் பாதுகாப்பு படையினரும் அதிகப்படியான தாக்குதலில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை இன்னும் தீவிரமாயிட்டே தான் இருக்குங்க. பாகிஸ்தான் அரசு பலூச் மக்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க இன்னும் தயாராகவே இல்லை. அதனால் இந்த பிரச்சனை முடிவில்லாத கிளர்ச்சி மற்றும் ஒடுக்குமுறை சுழற்சியில் மாட்டிக்கிட்டே இருக்கு. Balochistan இல் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை அரசாங்கத்தோட கையாலாகத்தனத்தையும் அடையாளத்துக்காக நடைபெற ஒரு போராட்டத்தையும் வெளிப்படையாக காட்டுதுங்க. பாகிஸ்தான் அரசும் இராணுவமும் இராணுவ பலத்தை வந்து பயன்படுத்தி கிளர்ச்சியை வந்து ஒடுக்க நினைக்கிறாங்க. பிரச்சனைக்கு வந்து தீர்வு கொண்டு வரணும்னு அவங்க வந்து யோசிக்கவே மாட்டிக்காங்க. பிரச்சனையை வந்து அடக்குமுறையில் வந்து சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ கடைசி வரைக்கும் எனக்கு அடிமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் அரசு வந்து Balochistan மக்கள்கிட்ட வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. Balochistan பகுதி வந்து சீன முதலீடுகளுக்கு எதற்காக ஒரு முக்கிய இடமா மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவோட ஒன் பெல்ட் ஒன் ரோடு அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த திட்டம் வந்து அமையணும் அப்படின்னா இந்த பலுசிஸ்தானால தான் முடியும். அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனா சர்வதேச சந்தைகளை வந்து அடையணும் அப்படின்னா பாகிஸ்தான் வழியா அரபிக் கடல் வரைக்கும் இணைக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்து இருக்குங்க. அதாவது சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர் அப்படின்னு சொல்லப்படுற CPEC அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து இருக்கு. அந்த திட்டம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா Balochistan இல் இருக்கக்கூடிய குவாடார் துறைமுகம் வந்து சீனாக்கு தேவைப்படுங்க. அது கிடைச்சா மட்டும்தான் சீனாவோட இன்னொரு திட்டம் OBOR அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன் பெல்ட் ஒன் ரோடு அப்படிங்கிற திட்டம் ஒன்று சொல்லுவாங்க. அந்த திட்டத்தையும் சீனாவால் செயல்படுத்த முடியும். பலுசிஸ்தானோட அந்த குவாடார் துறைமுகம் அரபிக்கடலில் இருக்கிறதுனால பொருளாதார அப்புறம் அரசியல் ரீதியாக ரொம்ப முக்கியமான இடமா இந்த இடம் வந்து கருதப்படுதுங்க. இந்த பகுதி வந்து வணிகத்துக்கான ஒரு வாயிலாக இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் பலூச் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த முதலீடுகள் எல்லாமே வேறொரு விதமான வெளிநாட்டு சுரண்டல் அப்படின்னு தான் நினைக்காங்க. பாகிஸ்தான் அரசு CPEC திட்டத்தை ஒரு முக்கியமான மாற்றமாக சொன்னாலும் உள்ளூர் மக்களுக்கு இந்த பெரிய திட்டங்களால் எந்த பயனும் வந்து கிடைக்கலங்க. உள்ளூர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டங்கள் எல்லாமே வெளிநாடான சீனாவுக்கும் மத்திய அரசான பாகிஸ்தானுக்கு தான் நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்கு. அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே புறக்கணிக்கப்படுது. சீன கம்பெனிகள் மற்றும் சீன தொழிலாளர்கள் வந்து அதிகமாக அங்கே போறதுனால உள்ளூர் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு வந்து அங்கே பறிபோகுதுங்க.
இதனால உள்ளூர் மக்களோட கோபமும் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. அவங்க வேலை இல்லாமலையும் அடிப்படை வசதிகளும் இல்லாமலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால Balochistan விடுதலை இராணுவம் போன்ற பலூச் பிரிவினைவாத குழுக்கள் வந்து சீனா நாட்டினரையும் அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களையும் குறிவைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Balochistan லிபரேஷன் ஆர்மி BLA வந்து வழக்கமா பாகிஸ்தான் அரசு மீது தான் குறி வைப்பாங்க. இப்போ அவங்களுடைய போர் தந்திரங்கள் எல்லாமே மாறி இருக்குங்க. சீன முதலீட்டாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மத்தியில வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அவங்க வந்து களமிறங்கியிருக்காங்க. அப்போதான் சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ப்ரெஷர் கொடுத்து பாகிஸ்தான் வந்து பலூச் மக்களோட கோரிக்கைகளை வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு பலூச் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. Balochistan ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்து இப்போ இருக்குங்க. அதோட வளங்களும் முக்கியமான இடங்களும் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு முக்கியமான சொத்தா இப்போ அமைஞ்சிருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற மக்களோட ஆழ்ந்த அதிருப்தி வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. பாகிஸ்தான் அரசு எதிர்ப்புகளை ஒடுக்க இராணுவ பலத்தை போய் நம்பிக்கிட்டு இருக்கு. அது வந்து இனிமே பலன் கொடுக்காது அப்படின்னு தான் நம்பப்படுது. கிளர்ச்சி இன்னும் அதிகமாயிட்டே தாங்க இருக்கு. CPEC திட்டத்தை வந்து சீனா செயல்படுத்தணும் அப்படின்னா Balochistan அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்குங்க. Balochistan பிரச்சனை வந்து ஒரு சிக்கலான பிரச்சனைங்க. இது பாகிஸ்தான், சீனா மற்றும் பலூச் மக்கள்னு பல தரப்பினரை வந்து உள்ளடக்கிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. வெறும் இராணுவ பலத்தை மட்டும் பாகிஸ்தான் நம்பிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து தீரவே தீராது. இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பாகுபாடு, ஏற்றத்தாழ்வை வந்து ஒழிச்சா மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வாக இருக்கும். அரசியல் பேச்சுவார்த்தைகள் அப்புறம் பொருளாதார வளர்ச்சி மூலமா இந்த பிரச்சனையை வந்து சரி செய்ய பாகிஸ்தான் வந்து முயற்சி பண்ணணும். இல்லை அப்படின்னா இது ஆசியாவோட அரசியல் சூழ்நிலையை மாத்துற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இது உருவெடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல வந்து கேளுங்க. காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.